வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க, உங்களோட கணவருக்கு வந்து சர்ப்ரைஸ் செய்யறதுக்காக எங்களோட இணைஞ்சிருக்கிறீங்க MR Surprise Gift மூலமா. நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து எங்களோட கதைச்சு நீங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய சர்ப்ரைஸ் இருந்ததா?
அதை விட நல்லா இருந்தது.
சந்தோஷமா?
சந்தோஷம். நன்றி.
நீங்க எதிர்பார்த்த அன்பை வந்து நாங்க உங்களுடைய கணவருக்கு கொண்டு போய் சேர்த்தோமா?
வடிவாக கொடுப்பீங்க, சந்தோஷம்.
நீங்க கதை கேட்கவே சொன்னீங்க உங்களுடைய கணவர்
ஆட சொல்லி சொன்னது அதுதான் கொஞ்சம், மற்றபடி சவா எல்லாம் சூப்பர்.
சரி, உங்களுடைய கணவர் தனக்காக எதையுமே சேர்த்துக் கொள்றேன்னு சொல்லியும் உங்களுக்கு இந்த லைஃப்ல நீங்க அவருக்காக ஒரு பகுதியை ஒதுக்கி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செய்யணும்னு சொல்லி தான் விரும்பி இருக்கிறீங்க. எதுக்காக அப்படி ஒரு ஐடியா வந்துச்சு?
ஏண்டா தனக்கன்று ஒன்றும் நினைக்க மாட்டேன். ஒரு உடுப்போ ஒரு இதோ ஒன்றும் வாங்க மாட்டேன். ஏதாவது இயலாத அவர் இயல்பு.
பொதுவாகவே ஆம்பளைன்ற குணம் வந்து
அதனால் நோம்பெல்லாம் இவர் வேற ஆக்களை விட வித்தியாசம். தனக்கண்டு ஒன்றும் செய்கிறார் இல்லை.
ஓகே, அப்ப இந்த பிறந்த நாள் வித்தியாசமா இருக்கும்னு சொல்லி விரும்பி இருக்கிறீங்க.
அவர் மறக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
சரி சரி, லைஃப்ல இருக்கிறது சந்தோஷம்தான். காசு பணம் என்ற அப்பால லைஃப்ல நாங்க எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கிறோமோ அது எங்களோட வாழ்க்கைக்கு இன்னும் நல்லதா இருக்கும். ஸோ நீங்க எதிர்பார்த்த சந்தோஷம் உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க. இதே சந்தோஷத்தோட நீங்க காலந்தோறும் பயணிக்கணும். இனி வர்ற பிறந்த நாட்களையும் நீங்க சிறந்த முறையில சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையில பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி. Thank you.